திராவிட முன்னேற்றக் கழகத்தில் நடக்க இருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. அதில் ஆறு பேர் வாரிசு அரசியல். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலும் அதே ஆறு பேர் தான். ஒரே ஒரு மாற்றம் தான், பொன்முடி மகன் பதிலாக நேரு மகன். நேரு மகன் சந்திக்கும் முதல் அரசியல் இதுதான். திமுகவில் மாநில அளவிலோ சார்பணிகள் இவருக்கு எந்த பதவியும் இன்ன வரைக்கும் வழங்கப்படலை. போன முறை எந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றாங்களோ அதே தொகுதி தான் இந்த வாட்டியும் இவங்களை வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க. வட சென்னைக்கு கலாநிதி வீராசாமி, மத்திய சென்னைக்கு தயாநிதி மாறன், தென் சென்னைக்கு தமிழச்சி தங்கபாண்டியன், பிறகு வேலூரில் கதிரானந்த், தூத்துக்குடியில் கனிமொழி கருணாநிதி. மாற்றாக ஒரே ஒரு வாரிசு அரசியல் பெரம்பலூர் அருண் நேரு இப்போ நியமிச்சிருக்காங்க. அருண் நேரு தவிர மீதி அஞ்சு பேருமே ஒவ்வொரு சார்பணிகளிலும் செயலாளர், தலைவர், மாநில பொறுப்புகள் வகிச்சுட்டு வராங்க. திமுகவுடைய அயலக அணி தலைவராக ஆற்காட்டாருடைய மகன் கலாநிதி வீராசாமி செயல்பட்டு வருகிறார். திமுகவின் கலை மற்றும் இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணைத் தலைவராக தங்கப்பாண்டியன் மகள் கவிஞரும் முனைவருமான தங் தமிழச்சி தங்கப்பாண்டியன் செயல்பட்டு வராங்க. அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் மாநில தலைவராக துரைமுருகன் மகன் கதிரானந்த் செயல்பட்டு வருகிறார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை செயலாளராக முரசொலி மாறன் மகன் தயாநிதி மாறன் செயல்பட்டு வருகிறார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில துணைச் செயலராக கனிமொழி கருணாநிதி செயல்பட்டு வராங்க. அருண் நேருக்கு ஒரே ஒரு பின்னடைவு என்னென்னா, இவங்கள மாதிரி சார்பு அணியின் ஆதரவும் அரசியல் அனுபவமும் கிடையாது.